Tiruvallur மாவட்டம் நகர் பகுதியில் மிகவும் பிரபலமான பீகாக் மருத்துவமனையின் மற்றொரு கிளை பிரம்மாண்டமாய் திறக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் JN சாலையில் புதிதாக மூன்றாவது மருத்துவமனையாக மிகவும் பிரபலமான பீகாக் கருத்தரிப்பு மருத்துவமனை மருத்துவர் ரகுராம் ஸ்ரீகிரண் மற்றும் அனுபமா ஸ்ரீகிரண் அவர்களால் இன்று திறக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மாதுரி அவர்களால் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கை ஏற்றப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளரிடம் மருத்துவர் ஸ்ரீகிரண் அவர்கள் தெரிவிக்கையில், திருத்தணி, சோளிங்கர் ஆகிய பகுதிகளில் பிரபலமான பீகாக் மருத்துவமனை திருவள்ளூர் நகர் பகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டது மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மருத்துவமனையில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் பெற்றிட திருவள்ளூர் நகர் பகுதியில் இந்த மருத்துவமனை திறக்கப்பட்டுள்ளது. இதனால் பல குடும்பங்கள் வாழ்வடையும் என்று சிறப்பான முறையில் இந்த மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது என்றும், இந்த மருத்துவமனையில் இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்கள் குழந்தை பாக்கியம் பெற்று சிறப்பாக வாழ்ந்து வருகின்றார்கள் என்றும் மருத்துவர் நிறுவனம் தெரிவித்தனர்.
சார் வைக்கிற மாதிரி. மேடம்.
நிகழ்ச்சியில் திமுகவின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன், திருவள்ளூர் நகரமன்ற தலைவர் பொன்பாண்டி, அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் ரமணா, பாரதிய ஜனதா கட்சியின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் அஸ்வின், மாவட்ட பொதுச் செயலாளர் கருணாகரன், ஆர்யா ஸ்ரீனிவாசன், திருவள்ளூர் நகர தலைவர் சதீஷ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் தளபதி சுந்தர், திருவள்ளூர் மைய மாவட்ட செயலாளர் மாஸ்டர் அருண் கௌதம், மாவட்ட வழக்கறிஞர் ஜேக்கப், பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட செயலாளர் தேவா மற்றும் கவுன்சிலர்கள், அனைத்து அரசியல் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் ரோட்டரி சங்க தலைவர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அண்ணா சார். அண்ணா சேர்மன் போய் நிற்கிறார் கேமரா. மேடம். சார் இங்கே பாருங்க சார். ரகு, நீ தான் நிற்க வைக்கணும், எனக்கு தெரியாது யாரும். கருணா சார் கொஞ்சம் டேர்ன் பண்ண மாதிரி தான். ஆ okay sir. Madam. Okay sir. Okay sir. Sir Dinakaran news paper chief sir, Tiruvallur district.
Sir sir பாருங்க.
கேமரா ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ரெடிங்க சார்?
அண்ணா ரெடி. விஜய், விஜய், விஜய்.
சும்மா விஜய்.
இன்னைக்கு திருவள்ளூரில் பீகாக் ஃபர்டிலிட்டி சென்டரோட மூணாவது பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். 2017இல் திருத்தணியில் first branch Peacock multi speciality ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு உள்ளே ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதை தொடர்ந்து போன வருடம் ஷோலிங்கரில் second centre Peacock fertility centre start பண்ணியிருந்தோம். திருவள்ளூரில் ஒரு நல்ல ஃபர்டிலிட்டி சென்டர் இல்லைன்ற காரணத்தினால மக்களோட வேண்டுதலை கருதி இங்கே வந்து மூணாவது சென்டர் இன்றைக்கி தொடங்கியிருக்கிறோம். ஸோ இங்கே வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு, குழந்தை இதுவரையும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு both male factor as well as female factors ரெண்டுமே நம்ம இங்கே ட்ரீட் பண்ணுறோம். ஸோ இங்கே வந்து லெவல் 1 அண்ட் லெவல் 2 வரையும் இங்கே ட்ரீட் பண்ணுறோம். லெவல் 3 தேவைப்படுறவங்களுக்கு இங்கே எல்லா எவாலுவேஷன், இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு we take them to our primary center, that is Tiruttani. So இதுவரையும் நம்மளோட சக்ஸஸ் ரேட்ஸ் நல்லா இருக்குது கடவுள் அனுகிரகத்தில். ஸோ இங்கே திருவள்ளூரில் இருக்கிற மக்கள் இந்த பீகாக் ஃபர்டிலிட்டி சென்டரை கரெக்டாக பயன்படுத்தி கொண்டு குழந்தை இல்லாதவங்க மிக விரைவில் குழந்தை பாக்கியம் அடைவார்கள் என்று இறைவனை பிரார்த்தித்து கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Yeah.